Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து கருவேப்பிலை சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு பிடிக்காய் அளவு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அதே அளவுக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் வந்து ஒரு 5 ஸ்பூன் போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம பச்சை மிளகாய் வந்து ரெயில் எடுத்திருக்கேன், அதை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வதக்கிட்டு இருக்கும் போது ஒரே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம், அதை கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ சின்னதாக ஒரு தக்காளி, தக்காளி அதிகமாக எடுக்கக்கூடாது, ஒரே ஒரு தக்காளி. இப்போ நம்ம தேங்காவும் கருவேப்பிலையும் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இந்த அளவு நல்லா குறகுறப்பாக அரைச்சிக்கலாம் குக்கரில். இப்போ நம்ம அரைச்ச கருவேப்பிலையும் தேங்காவும் அரைச்சது நம்ம போட்டு நல்லா வதக்கிட்டு இருக்கிறோம். அந்த ஸ்டேஜில் அரிசி ஊற வச்சது நம்ம போட்டுருக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரிசி வேகிறதுக்கு தண்ணி ஊற்றிடலாம். இப்போ நம்ம அரிசி போட்டுட்டு தண்ணி போட்டுட்டு நம்ம மூடி வைக்க போகிறோம். இப்போ நம்ம தயிர் போட்டுக்கலாம். தயிர் இருந்தால் போட்டுக்கலாம், நான் தயிர் போடலை. தயிர் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு அரை கிளாஸ் போட்டுக்கலாம். இப்போ நம்ம எல்லாமே கலந்து விட்டாச்சு இல்லையா? இப்போ நம்ம குக்கரை வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம குக்கர் மூடி வச்சாச்சு. இப்போ 2 விசில் வரட்டும், நம்ம வெயிட் பண்ண. இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இதுதான் கருவேப்பிலை சாதம். ஹெல்த்தியான ரெசிபி. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.